சிவன் சிகரெட்டு குடிக்கிற ஒரு கோயில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இங்கே இருக்கிற சிவன் வாயில சிகரெட்டை வச்சா தானாக பற்றிக்குது. பத்துறது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து புகை வருது, அந்த சாமியோட வாயிலிருந்தும் புகை வருது. இப்படிப்பட்ட அமானுஷ்யமான சிவன் கோயில் இருக்கிற இடம் மத்திய பிரதேஷ். இந்த இடத்துல தான் இந்த வினோதமான ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த கோயில் முழுக்க வெறும் புகையிலை வாசமும் வீசிட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்மோக்கிங் பண்ண ஒரு புகை வரும் பார்த்தீங்களா, அந்த புகையோட வாசம் தான் இந்த கோயில் முழுக்க வீசிட்டு இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே சிவனோட வாயில சிகரெட் வச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சிகரெட்டை வச்சு பற்ற வைக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிகரெட் கடைகள் இருக்கும். ஒரு பூக்கடையோ இல்லை பிரசாத கடையோ எதுவுமே இருக்காது. அதுக்கு பதிலாக ஏகப்பட்ட சிகரெட் கடை தான் இந்த கோயிலுக்கு வெளியே இருக்குது. சிவனுக்கு வேண்டிக்கிட்டு சிவனோட வாயில சிகரெட் வைப்பாங்க. அப்படி அந்த சிகரெட் பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்க நினைச்சது நடக்கும். அந்த சிகரெட்லேருந்து புகை வந்துச்சுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கும். அந்த சிகரெட்லேருந்து புகை பத்துக்கிச்சு எதுவுமே வரலைன்னா அவங்க நினைச்சது கண்டிப்பாக நடக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். இந்த சிவன் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு பெட்டி வடிவத்தில் தான் இருப்பார். அதில் முகத்தை வரைச்சி வச்சிருப்பாங்க, சிவனோட முகத்தை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிகரெட் எப்படி ஆட்டோமேட்டிக்காக பத்துதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. பல தடவை ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல ஏதாவது சயின்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கவே இல்லை. அவங்க போன பிறகு கூட அந்த இடத்துல சிகரெட் தானாக பற்ற ஆரம்பிச்சிருக்கு. சிவன் அந்த வாயில வச்சு சிவன் பிடிச்ச அந்த சிகரெட்டை மக்கள் பல ஆயிரம் ரூபா காசு கொடுத்து அந்த சிகரெட்டை வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாம்பலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பலை திருநீராகவும் வாங்கிட்டு போகிறாங்க.